தமிழ்நாட்டில் சமச்சீரான வளர்ச்சியை ஏற்படுத்துவதில் தி.மு.க., அ.தி.மு.க. அரசுகள் படுதோல்வி அடைந்து விட்டதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். வட மாவட்டங்களும் காவிரி பாசன மாவட்டங்களும் முன்னேறாமல் தமிழ்நாடு முன்னேறாது என்ற உண்மையை உணர்ந்து சிறப்பு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், அனைவருக்கும் முன்னேற்றம் என்ற மயக்கும் முழக்கத்துடன் ஆட்சிக்கு வந்த தி.மு.க. அதிமுகவின் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகால ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்களிடையேயான பொருளாதார ஏற்றத்தாழ்வு மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருப்பது தெரியவந்திருப்பதாக கூறியுள்ளார். தனிநபர் வருமானத்தில் மாநில சராசரிக்கும் குறைவாக உள்ள இருபத்தி நான்கு மாவட்டங்களில் பதினாறு மாவட்டங்கள் வடக்கு மற்றும் காவிரி பாசன மாவட்டங்களைச் சேர்ந்தவை என்பதிலிருந்தே சமச்சீரான வளர்ச்சியை ஏற்படுத்துவதில் அரசு தோல்வியடைந்திருப்பது உறுதியாகியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்திய ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநரும் சென்னை பொருளாதார பள்ளியின் தலைவருமான சி ரங்கராஜன், சென்னை பொருளாதார பள்ளியின் இயக்குனர் கே ஆர் சண்முகம் ஆகியோர் இணைந்து தமிழக பொருளாதாரம் குறித்த அறுபத்து ஒன்பது பக்க ஆய்வறிக்கையை வெளியிட்டுள்ளனர். அதில் இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபதாம் ஆண்டு புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தமிழ்நாட்டின் சராசரி தனிநபர் வருவாயான இரண்டு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று ரூபாயை விட பத்தொன்பது மாவட்டங்களின் தனிநபர் வருமானம் குறைவாக இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சென்னையை ஒட்டியுள்ள தொழிற்சாலைகள் நிறைந்த திருவள்ளூர் மாவட்டம்தான் மூன்று லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு ரூபாய் ஆண்டு வருமானத்துடன் தனிநபர் வருமானத்தில் முதலிடத்தில் உள்ளது. பெரம்பலூர் ஒரு லட்சத்து ஏழாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஒரு ரூபாய் வருமானத்துடன் கடைசி இடத்தில் உள்ளது. திருவாரூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, சிவகங்கை ஆகியவை கடைசிக்கு முந்தைய நான்கு இடங்களை பிடித்திருக்கின்றன. முதல் இடத்தில் உள்ள திருவள்ளூர் மாவட்டத்தின் தனிநபர் வருமானம் கடைசி இடத்தில் உள்ள பெரம்பலூர் மாவட்டத்தின் தனிநபர் வருமானத்தை விட முன்னூற்று முப்பத்தி எட்டு விழுக்காடும், திருவாரூர் மாவட்டத்தின் தனிநபர் வருமானத்தை விட இருநூற்று எண்பது விழுக்காடும், விழுப்புரம் மாவட்டத்தை விட இருநூற்று எண்பது விழுக்காடும் அதிகம். திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் இடையிலான தொலைவு இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் மட்டும்தான். ஆனால் தனிநபர் வருவாய் இடைவெளி முன்னூற்று முப்பத்தி எட்டு விழுக்காடு. திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் விழுப்புரம் மாவட்டத்திற்கும் இடையிலான தொலைவு வெறும் தொன்னூறு கிலோமீட்டர் தான். ஆனால் இரு மாவட்டங்களுக்கும் இடையிலான வருவாய் இடைவெளி இருநூற்று எண்பது விழுக்காடு. விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கு இரண்டு மணி நேரத்தில் சென்றுவிட முடியும். இவ்வளவு நெருக்கமாக உள்ள இரு மாவட்டத்து மக்களின் தனிநபர் வருமான விகிதத்தில் இவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வுகள் இருப்பதை நியாயப்படுத்த முடியாது.
பெரம்பலூர், திருவாரூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, சிவகங்கை, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அரியலூர், தேனி, கடலூர், சேலம், திண்டுக்கல், நெல்லை, தருமபுரி, கரூர், தஞ்சாவூர், மதுரை, வேலூர் ஆகியவைதான் தனிநபர் வருமானத்தில் சராசரிக்கும் குறைவாக உள்ள பத்தொன்பது மாவட்டங்களாகும். அவற்றிலிருந்து பிரிக்கப்பட்ட மாவட்டங்களையும் கணக்கில் கொண்டால் இது இருபத்து நான்காக அதிகரிக்கும். மாநில சராசரியை விட குறைவான தனிநபர் வருமானம் கொண்ட இருபத்தி நான்கு மாவட்டங்களில் பதினோரு மாவட்டங்கள் வட தமிழகத்தையும் ஐந்து மாவட்டங்கள் காவிரி பாசன பகுதியையும் சேர்ந்தவை. அதேபோல் மாநில சராசரிக்கும் அதிக வருமானத்தை ஈட்டும் பதினான்கு மாவட்டங்களில் ஒன்று கூட வட மாவட்டம் இல்லை. முதலிடத்தை பிடித்த திருவள்ளூர், பத்தாவது இடத்தில் உள்ள காஞ்சிபுரம், அதிலிருந்து பிரிக்கப்பட்ட செங்கல்பட்டு ஆகியவை வட தமிழகத்தில் இருந்தாலும் அவை சென்னையின் நீட்சியாக பார்க்கப்படுகின்றனவே தவிர வட மாவட்டங்களாக பார்க்கப்படுவதில்லை என்பதே மறுக்க முடியாத உண்மை. அதேபோல் ஏழாவது இடத்தில் உள்ள கிருஷ்ணகிரி மாவட்டம் பெங்களூருவின் நீட்சியாக திகழ்கிறது. தனிநபர் வருமானத்தில் முதல் ஐந்து இடங்களை திருவள்ளூர், ஈரோடு, கோவை, நாமக்கல், சென்னை ஆகிய மாவட்டங்கள் பிடித்திருப்பதற்கு காரணம் அங்கு மிக அதிக அளவில் தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டிருப்பதும் வணிகம் அதிக அளவில் நடைபெறுவதும் தான். சராசரியை விட அதிக தனிநபர் வருமானம் கொண்ட அனைத்து மாவட்டங்களுக்குமே தொழில், வணிகம், இயற்கை வளம் போன்ற ஏதோ ஒரு பின்னணி இருக்கும். அத்தகைய பின்னணி எதுவும் இல்லாத மாவட்டங்கள்தான் தனிநபர் வருமானத்தில் மாநில சராசரிக்கும் கீழ் உள்ள இடங்களுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. தனிநபர் வருமானத்தில் வடக்கு மற்றும் காவிரி பாசன மாவட்டங்கள் பின்தங்கி இருப்பது இப்போது ஏற்பட்டதல்ல. இந்தியா விடுதலை அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகளாகியும் இதே நிலைதான் நீடிக்கிறது. இவற்றில் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் திமுகவும் அதிமுகவும் தான் தமிழகத்தை மாறி மாறி ஆட்சி செய்து வருகின்றன. இந்த கட்சிகள் நினைத்திருந்தால் இந்த மாவட்டங்களில் தொழிற்சாலைகளை தொடங்கி அவற்றை பொருளாதார அடிப்படையில் முன்னேற்றியிருக்கலாம். அந்த மாவட்டங்களின் தனிநபர் வருமானத்தை பெருக்கியிருக்கலாம். ஆனால் இரு கட்சிகளும் அதை செய்யவில்லை. பொருளாதாரத்தில் கடைசி இடத்தில் உள்ள வட மாவட்டங்களும் காவிரி பாசன மாவட்டங்களும் முன்னேறாமல் தமிழ்நாடு முன்னேற வாய்ப்பு இல்லை. இதை ஆய்வறிக்கையில் ரங்கராஜனும் கே ஆர் சண்முகமும் குறிப்பிட்டிருக்கின்றனர். மாநில உற்பத்தி மதிப்பின் அடிப்படையில் இப்போது மராட்டியத்திற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்திலிருக்கும் தமிழ்நாடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் ஆபத்து உள்ளது. தமிழகத்தின் விரைவான பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்ய இம்மாவட்டங்களின் தனிநபர் வருவாயை பெருக்குவதற்கு தொழிற்சாலைகளை அதிக அளவில் தொடங்க வேண்டும் என்றும் ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வட மாவட்டங்களும் காவிரி பாசன மாவட்டங்களும் முன்னேறாமல் தமிழ்நாடு முன்னேறாது என்ற உண்மையை உணர்ந்து அந்த மாவட்டங்களின் முன்னேற்றத்திற்கான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். வேளாண்மைக்கு பாதிப்பு ஏற்படாமல் தொழிற்திட்டங்களை தொடங்க வேண்டும். இந்த மாவட்டங்களுக்கு சிறப்பு சலுகைகளை பெறுவதற்கு வசதியாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முன்னூற்று எழுபத்தி ஒன்று கே என்ற புதிய பிரிவை சேர்க்கவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.